நடந்து வந்து யாரும் படம் எடுக்கலையே. டைரக்டர் யாரு? கார்ல தானே வர்றாரு.
ஏரோப்ளேன்ல கூட வருவேன். உனக்கு
இப்ப கார்ல வந்தா என்ன? அதையும் உங்களுக்கு அது ஒரு
அன்னைக்கு என் தாத்தா கோவணம் கட்டினா இன்னைக்கு நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
சினிமால தான் அரசியல்ல சமூகத்தையும் கருத்துக்களை திணிக்க வேண்டாம்னு சொல்றேன். நீ மக்களை திரட்டி போராட்டம் பண்ணு.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
நான் 100க்கும் மேற்பட்ட போராட்டங்களை என்னை சார்ந்த மக்களுக்காக நான் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கேன்.
கடைசியா ஒண்ணு சொல்றேன் கேளு, ஓப்பனா சொல்றேன். உன்னை நம்பி வரான்னா அவ எவ்வளவு பெரிய தத்தி முண்டமா இருப்பான்.
அது மாதிரி பண்ணிட்டு போய் ஏன் சினிமால கொண்டு வரேன் நான் கேக்குறேன்.
இப்ப நீங்க என்னதான் படம் எடுக்கலாங்கிறீங்க?
நீங்க கண்டென்ட் சொல்லுங்க, என்ன கண்டென்ட்ல எடுக்கணும்? அது
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நல்லபடியா இங்க பண்ணிட்டு இருக்கான்னு கவர்மெண்ட் நல்லா இருக்கு, பெருமைப்படுத்துற மாதிரி எடுங்க.
ஆஹா, என்ன புத்தாத்தனமா பிறந்திருக்கீங்களா?
அது இப்ப படம் வர்றதுக்கு முன்னால கவர்மெண்டே ஒண்ணு போடுவாங்க, அதுக்கு பேர் நியூஸ் ரீல்.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சு.
படத்துல நல்லபடியா காட்டுங்க, அரசியல்வாதி நல்ல அரசியல்வாதிகள் காட்டுங்க. கக்கன் காமராஜர் போல படங்களை பார்த்து அந்த மாதிரி படங்கள் எடுங்களேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே சார்.
என்ன
மேட்டர் படம் எடுக்கிறாங்க சார்? அதான் சார்.
காமராஜர் படத்தோட டைரக்டர் பேர் என்ன?
தெரியாது சார்.
அதுல காமராஜரா நடிச்சவர் யாரு?
தெரியாது சார்.
அப்படின்னு சொல்ற எல்லாரையுமே.
சரி, காமராஜருடைய கோர் அரசியல் என்ன?
புரியல.
அந்த படம் பாத்தீங்கல்ல?
ஆமா சார்.
அந்த படத்துல அவர் பேசுகிற கோர் அரசியல்
எப்படி தெரியும்? படிச்சிருந்தா தானே தெரியும். நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்குனதில்லை.
அரசியல், அவருடைய அரசியல் சித்தாந்தம் அல்லது மைய அரசியல்.
சார் மறந்துட்டேன் சார், ரொம்ப நாள் ஆச்சு நான் பார்த்து.
உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழ் வளர்க்க முடியாது.
சமூக கருத்துக்கள் பேசுகிற படங்களை எது அலுப்பை தட்டுகிறது?
உன் தரப்பை நீ சொல்லு, அது தவறில்லை. என்னை மிகைப்படுத்தி உன்னை அடிமைப்படுத்தி சொல்லாத.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது. உங்களை பேசினாலே சிரிப்பு, பார்த்தாலே ஜோக்கர் நீங்களா.
அதுல சம்பாதிச்சுக்கிட்டு அந்த ஒடுக்கப்பட்டவங்களுக்கும் நசுக்கப்பட்டவங்களுக்கும் கொடுக்காத, நீயே சேர்த்து வச்சுக்கோ.
லூசாடா நீ? லூசா?
அப்படி சொல்ல இந்த வார்த்தை அப்புறம் யூஸ் பண்ணுவாங்க.
சின்ன சம்பளம்லாம் வாங்கல, கோடி பல கோடி வாங்குறீங்க.
அதுல உங்களுக்கே பொறாம?
ஒரு கோடி கொஞ்சம்.
அதுல உங்களுக்கே பொறாம? உங்களுக்கே பொறாம? அதுல உங்களுக்கே பொறாமன்னு கேக்குறேன்.
ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
இதுவே ஒரு ஆதிக்கமான பணம் தானே சார். நான் சம்பாதிக்கிறேன்னா கொடுக்கற கூட ஏன் சார்?
பல கோடிகள் சம்பாதிச்சு ஏதாவது ஒண்ணு கொடுத்துருக்கீங்களான்னு சொல்லுங்க.
பாத்தீங்களா பண்ணல அவங்க எல்லாம்?
நங்கநல்லூர்ல பெரிய வீடு கட்டிட்டான். கிராப் கூட என்ன கூப்பிடல.
கூப்பிட்டா மட்டும்னா போய் வாழ்த்துவா போற, வயிறு தான் போற.
நாட்டுப்புறத்துல இருந்து வந்தேன், பக்கா நாட்டுப்புறம். ஊர்ல போய் பாருங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். இதுக்கெல்லாம் ஊருக்கு போக முடியாது. இதுக்கெல்லாம் ஊருக்கு போக முடியாது.
குசும்பு எப்பயுமே குசும்பு.
என்ன ஜாதின்னு கூட தெரியாது. எங்கேயாவது நசுக்குறாங்க பிதுக்குறாங்கன்னு கேளுங்க.
அதேதான் சார்.
அதுக்கு பக்கத்துல ஊர் கேளுங்க.
தப்பான வார்த்தை யூஸ் பண்றீங்க, கொச்சையா இருக்கு இந்த வார்த்தை.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
நசுக்கப்பட்டோம் இது பண்ணோம், அதே அவ்வளவு கிண்டலா சொல்றீங்க. நசுக்கப்பட்டிருக்கிறார்கள்ங்கிறது அவங்க நெருக்கடி தானே.
உங்களுக்கு என் தேவை என்னங்கிறது முக்கியம் இல்ல, என் பிரச்சனை என்னங்கிறது முக்கியம் இல்ல, உங்க முன்னாடி எப்படி நிக்கிற எப்படி பேசுறங்கிறது உங்களுக்கு முக்கியம் இல்ல. நிமிந்து பார்த்தாலே அடிப்பீனால
வலிக்காக வேண்டி நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, அந்த படத்துல பணம் சம்பாதிச்சு நீங்களே எடுத்துட்டு போனா எப்படி? என் வலிக்கு கொஞ்சம் கொடுக்க வேணாமா?
போறாமல கத்தாத.
நீங்களுமே கூட ரொம்ப நெருக்கடிக்கு உள்ளான ஒரு நபரின் வாழ்க்கை கேரக்டர் தான் நடிச்சிருக்கீங்க சின்ன சின்னதா. அதுல கிடைச்ச பணத்தை உண்மையிலேயே நெருக்கடி வாழ்க்கையை சந்திச்ச ஒருத்தருக்கா கொடுத்தீங்க?
பல பேருக்கு கொடுக்குற சார்.
இவர் பெரிய பாரி வள்ளல் பரம்பரை, அப்படியே வாரி வழங்கிட போறாரு.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர.
இப்ப ஊழலை பற்றி ஒரு படம் எடுக்கிறாரு, அதுல அந்த இயக்குனருக்கு 10 கோடி ரூபாய் சம்பளம் கிடைக்குன்னு வச்சுங்களேன். ஊழலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதை பிரித்து கொடுன்னு ஒரு குரல் வந்தது.
ஜெய்பீம் படம் இதுல எல்லாத்துல இருந்தும் தனியா தெரியுது. ஏன்னா சூர்யா சார் எனக்கு ஆன்சர் சொல்லியிருக்கா, நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணு, உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணு, பண்ணி விட்டுட்டு நீ அடுத்த வேலையை பார்க்க போ, அவ்வளவுதான்.
முடிதான் நரைச்சிருந்தா மூளைய நரைச்சிருக்கு.
சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, நீங்க புலங்கர சாதின்னு சொல்றீங்களே சார், அந்த சாதியில இருந்து வர ஆட்கள் படம் எடுத்தாங்கன்னா அது பிரச்சனையே கிடையாது. அந்த வழியை நான் சொல்றேன், ஆனா நீயே வந்து உன் வழியை சொல்ல.
ஆமா ஆமா
வேண்டாம் சார், thank you sir.
ஆனா நீங்க சொல்ற படத்துலலாம் என்னோட அந்த மன அழுத்தத்தை அதிகம் பண்றீங்களே தவிர ஆன்சர் கொடுக்க மாட்டீங்க.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு.
ஹாஸ்பிட்டல் போறீங்க, ஏகப்பட்ட நோய்களுக்கு வந்து அங்க இது போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எய்ட்ஸ் என்ன பிரச்சனைகளா சார், இதெல்லாம் வந்து காஷன். எனக்கு தான் இல்லையே, எதுக்கு அதை ஒட்டி வச்சிருக்கீங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆனா நம்பு, நான் டாக்டர் இல்லப்பா, பைத்தியம்.
இதாண்டா நான் வந்திருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
என் வாயாலே என்னை பைத்தியம் சொல்ல வச்சுட்டானே.
என்னைய பாதிக்குதுன்னு நீங்க சொல்றது இருக்குல்ல, 1000 2000 வருஷமா பாதிக்கப்பட்டிருக்காங்க.
I have seen so many people, you know, அவங்க கிட்ட ஒண்ணும் இருக்காது, அப்சல்யூட்லி நத்திங். பட் Dress மட்டும் டிப் டாப்பா பண்ணுவானுங்க.
ஒண்ணும் நல்லா ட்ரெஸ் பண்ண கூடாதா? இது ஏன் உடம்பு ஏன் Dress, உனக்கு எங்க மேன் எரியுது?
தமிழ்நாடு மாதிரியான ஒரு இடத்துல எல்லாம் அதை டிஸ்கஸ் பண்ற இடத்துல இருக்குமா?
இப்போ சொல்ற வெறும் ஆரம்ப புள்ளியில தான் இருக்கும். நமக்கு சொல்றதுனாலேயே இப்படி பெயினா இருக்கேன்னா, அதை வாங்குறவங்க அனுபவிச்சவங்களுக்கு எவ்வளவு பெயின்.
உன்னை யாரும் போராட வேணாம்னு சொல்ல, போராடுறதுக்கு நிறைய அமைதியான வழிகள் இருக்குன்னு தான் சொல்றோம்.
என்ன உண்ணாவிரதத்துக்கு சொல்றீங்களா? எங்களோட 2000 வருஷ பட்டி புரியாதவங்களுக்கு எங்களோட உண்ணாவிரதம் மட்டும் புரிஞ்சிட போதோ?
ஜாதி படம்னா இந்த குறிப்பிட்ட ஜாதி அந்த அவங்க மட்டும் இங்க படம் பண்ணணும். இங்க ஜாதி படமே வேண்டாம் தான் இங்க பேசுறவங்களும் இங்க இருக்காங்க.
ஜாதி படங்கிறது வேற, ஜாதியை ஒடுக்குமுறை பற்றி எடுக்கிற படம் வேற. இதையுமே ஜாதி படம்னு எப்படி சொல்றீங்க, எனக்கு புரியல.
ஆளுதான் ஆன மாதிரி வளர்ந்துருக்க, அறிவு பூண அளவுக்கு கூட இல்ல.
நான் கேக்குறது ஒரு என்டர்டைன்மெண்ட்ல போற போக்குல நீ ஒரு கருத்தை சொல்லிட்டு போ, ஆனா எனக்கு அதை வச்சு திணிக்க.
மாமோய் உனக்கு மொட்டையெல்லாம் மூல மாமா.
ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் நான் எதிர்பார்க்கறேனே தவிர எனக்கு இந்த சாதியை வச்சு நான் என்ன
மறுபடியும் நீங்க ஜாதிக்குள்ளே சுருக்குறீங்க.
இந்த நாயகி இப்ப திருந்த நினைக்கிறேன், திருந்தவே திருந்தாது.
இவங்க சொல்றதுனால உடனே நாளைக்கு எல்லாமே மாறுற போறதும் கிடையாது சார். ஜாலியா படம் பார்க்குற ஒரு இடத்துல வந்து இவங்க மேனிபுலேட் பண்றாங்களோன்ற ஒரு பயம் இருக்கு.
ஏன்டா ஆதி மனுஷனாவே இருக்கிறீங்க, கொஞ்சம் நாகரிக காலத்துக்கு வாங்கடா.
இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரி மாத்தி காட்டுறது தான் மேனிபுலேஷன். இருக்கிறத காட்டுறதுக்கு பேர் மேனிபுலேஷன் கிடையாது.
எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம் சேர்ந்தவன்.
இப்ப நாங்க ஒண்ணு what is your நேம்னே கேக்கல.
எங்க ஊர்ல அல்லாவும் கும்பிடுவோம், கிறிஸ்டினும் கும்பிடுவோம், இந்துவும் கும்பிடுவோம், ஒரே இடத்துல சாப்பிடுவோம். எந்த ஜாதி மதமும் கிடையாது.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இப்போ ஏன் வந்து அந்த தம்பி சொன்னாப்புல வெட்டாங்க அப்படின்னு சொன்னாப்புல, ஏன் சொன்னாங்க? இந்த மாதிரி தப்பான படம் இருக்கிறனால தப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. கொப்பம் கோத்தம் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
சார் அப்போ இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி யாரையும் வெட்டலையாங்க சார்?
அதெல்லாம் கடை வெட்டல. எப்போ வெட்டாங்க?
என்னப்பா என்ன பண்ற?
ஜாதி உணர்வை தூண்டி மத உணர்வை தூண்டி அவங்க பொட்டில காசு சம்பாதிக்கிறவங்க வழிய மக்களுக்கு அதனால என்ன நன்மை?
தமிழ்நாட்டோட வரலாறுல கலவரங்கள் அப்படி எடுத்துக்கிட்டு வச்சுங்களேன், அதுல வந்து பொலிட்டிக்கல் கலவரங்கள் குறைவு, சாதிய கலவரங்கள் தான் அதிகம்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
முதல்ல நீங்க
வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடியா வெள்ளைக்காரன் பின்னாடி?
வெள்ளைக்காரன் 1894ல எங்க கோவில்பட்டியில நடந்த கலவரத்துல ஆரம்பிச்சு விழுப்புரம் கலவரத்துல ஆரம்பிச்சு ஏகப்பட்ட கலவரம் சொல்ல சொன்னீங்கன்னா லிஸ்ட் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
நாரிரம் ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது, ஒரு சோடா வைக்க முடியாது, தெரிஞ்சுக்க.
வலங்கை இடங்கை பிரச்சனைகள்ங்கிறதெல்லாம் ரொம்ப வரலாறு நெடுக அது இருக்கு.
படங்களை எடுத்த பிறகுதான் அதிகமான கலவரங்கள் ஏற்படுதுன்னு நாங்க சொல்றோம்.
அப்படி என்ன டேட்டா இருக்கு சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா ஏதாவது.
அப்ப டேட்டா இருந்தா சொல்லுங்க.
இல்லைங்க சார், நான் அதுக்கு ஆன்சர் பண்றேன் சார்.
இல்ல பண்ணுங்க.
என்ன பஞ்சர் ஆயிடுச்சா?
ஜாதியை தூக்கி வச்சுட்டு இன்னொரு ஜாதியை இறக்கி ஒருத்தவங்களை அக்யூஸ் பண்றதுக்கு இன்னொருத்தவங்களை ஹீரோ ஆக்குறது தான் தப்பு சொல்றேன்.
2-3 படங்கள் இருக்கு, அப்புறம் 2-3 இயக்குனர்கள் மட்டும்தான் இருக்காங்க. நீங்க சுத்தி சுத்தி அதை தான் பேசிட்டு
சுத்த முட்டா பசங்க.
இப்போ வெளில போய் நான் என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எத்தனை காமெடி படங்கள் வருது?
இந்த மாதிரி கேனப்பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
என் குழந்தைங்களோ ஏதாவது கூட்டு போனோம்னா தெரியாத விஷயங்களை தெரியப்படுத்துற மாதிரி தானே ஒரு படம் வருது.
8 வயசு பையனுக்கு நீங்க என்னென்னமோ படம்லாம் காட்டுறீங்க, அடல்ட் கண்டென்ட்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் கவலைப்படல.
நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோ லோ அலையறீங்க. திருந்துங்கடா டேய்.
படத்துக்கு போறோன்றது வந்து அவங்க எப்படி டிக்ளேர் பண்றாங்க?
இருக்கு.
ரைட் விடு.
ஒரு சைடு ஆஃப் வலி சொல்றான், ஒரு சைடும் எக்ஸ்ட்ரீமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
கிழிஞ்சது போ, இவங்களை திருத்தவே முடியாதியா.
வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்துட்டு ஏன் பிரிட்டிஷ்காரன் சைடுல சொல்ல அப்படின்னு கேக்குறது ஒரு பக்கம். இன்னொருத்தர் என்ன கேக்குறாருன்னா, கட்டபொம்மன் குதிரை ஓட்டெல்லாம் காட்டிட்டு போற போக்கில் ஒரு தூக்குல போட்டதை காட்டுங்க அப்படின்றாரு. அநீதி நடந்ததா காட்ட முடியும் மொழிய நான் போய் இன்னொரு பக்கமும் பேசுவேன். நானே ரெண்டு பக்கமா வாலிபால் விளையாடுறதா எல்லா படமும் எடுக்க முடியும்.
இந்த மாதிரி நான் நடுநிலையோட இருக்கிறேன்னு சொல்றவங்க வந்து பாம்புக்கு தலையும் மீனுக்கு வாலும் காட்டுறவங்க. அப்படி இருக்க முடியாது இந்த சமூகத்துல. ஒரு சமனற்ற சமூகத்துல பலவீனமானவர்கள் பக்கம் நிற்கிறதுங்கிறதான் போல்டு டிசிஷன். அதுதான் வந்து நீதிக்கான ஒரு போராட்டமா இருக்க முடியும். ஆடும் ஓனாயும் மோதி கொள்கிறதுனா நான் ஓனாய்க்கும் பேச மாட்டேன், ஆட்டுக்கும் பேச மாட்டேன், நான் நடுநிலையா இருப்பேன்னா அப்ப நீங்க வந்து ஓனாய்க்கு துணை போறீங்கன்னு அர்த்தம், ஆட்டுக்கு எதிராக இருக்கீங்கன்னு அர்த்தம். பலவீனமானது ஆடு தானே. அப்ப சமூகத்துக்குள்ள வந்து வீக்கர் செக்ஷன் இருக்காங்கல்ல, வீக்கர் செக்ஷன் பக்கம் நிக்கணும்ல.
நான் ஒரே படத்துல எல்லாத்தையும் சொல்லணும்னு நான் சொல்ல, அந்த மாதிரியும் ஒரு படம் வரலாம்னு தான் கேக்குறேன்.
ஏய் வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.